இந்த புதிய மாதத்திலும் இந்த முதல் நாளிலும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திருக்கிறேன். இந்த ஜூலை மாதத்தின் முதல் நாளிலும் கூட நாம் அனைவரும் இப்படிப்பட்ட ஒரு கூடுகையில கூடி கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாய் கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். சரியாக 6 மாதங்களை கடந்து, வருடத்தின் பாதி வருடத்தை கடந்து ஒரு புதிய மாதத்திற்கு நேராக நாம் கடந்து செல்கிறோம். ஏழாவது மாதத்துல வேதத்துல ஏழாவது நாளை குறித்து பார்க்கும்போது அது ரெஸ்ட், the day of ரெஸ்ட்னு பார்க்கிறோம். நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க அமர்ந்திருந்து நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக, be still and know that I am God அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு நான் பேசுறேன். இந்த மாதத்துல அமர்ந்திருந்து கர்த்தர் யார் என்பதை அறியக்கூடிய மாதமாய் உங்களுக்கு அமையட்டும். நான் இந்த மாதத்துல கூட நாம் நம்மை உற்சாகப்படுத்தும், கர்த்தருக்குள் வலுப்படுத்தக்கூடிய வார்த்தையாய் உங்களோடு கூட பேச நான் எடுத்துக்கொண்ட வசனம் உபாகமம் 33ஆம் அதிகாரத்தின் 29ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான் வாசிக்கிறேன். உபாகமம் 33ஆம் அதிகாரத்தில் 29ஆம் வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தராலே ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். இந்த வார்த்தையை உபாகமம் Deuteronomy 29 33ஆம் வசனம், இல்ல 33ஆம் அதிகாரத்தின் 29ஆம் வசனம். அப்போ இந்த வார்த்தையை யார் சொல்றாங்க? மோசே சமஸ்த இஸ்ரவேலையும் பார்த்து தன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகக்கூடிய ஒரு சமயத்தில், தன்னுடைய வாழ்க்கையில கடைசி பகுதியில வந்துட்டான். அப்போ தன்னுடைய வாழ்க்கை முடித்து கொண்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் அவன் பிரவேசிக்க செல்லும் முன்பதாக எல்லா இஸ்ரவேலையும் கூட்டி அவன் ஆசீர்வதிக்கிறான். இதே போல ஒரு ஆசீர்வாதத்தை கோத்திர பிதாவாகிய யாக்கோபும் தன்னுடைய குமாரர்கள் 12 கோத்திரத்தாரையும் கூப்பிட்டு அவன் எல்லா கோத்திரத்தையும் ஆசீர்வதிப்பதை கூட நாம் ஆதியாகமத்துல பார்க்கிறோம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது இல்ல அந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனம் ஒரு 12 கோத்திரம் மாத்திரமா இல்ல. இன்னைக்கு யாரெல்லாம் யோவான் 1:12 சொன்னபடி அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ எல்லாருக்கும் அவருடைய பிள்ளைகளாகும்படி கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், நீங்களும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் பெயரளவில் அல்ல, நாம் அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளுகிறவர்களாய் இல்ல, பிதாவினுடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நடக்கிற உங்களையும் என்னையும் கூட அவர் இஸ்ரவேலராகவே பார்க்கிறார். பாருங்க, நான் வாசித்த இந்த வசனத்துல 5 காரியங்களை நான் பார்க்கிறேன். முதலாவது பாருங்களேன், இஸ்ரவேலே நீ பாக்கியவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. கடந்த மாசம் முழுதுமாக பாக்கியவான் பாக்கியவதை குறித்து நாம் பார்த்தோம். ஆகவே கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, முதலாவது இந்த வார்த்தை, இந்த ஆசீர்வாதம் யாருக்கு சொல்லப்பட்டது? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே. இன்னைக்கு காலையில உங்களை பார்த்து சொல்றேன், என்னுடைய ரட்சிப்பை நான் தக்க வைத்துக் கொள்கிறேனா? இந்த மாதத்துல நான் முழுமையாய் பார்த்துக் கொள்ள வேண்டியது, பெயரளவில் நான் விசுவாசி, கர்த்தருடைய பிள்ளை என்பது சொல்வது மாத்திரமல்ல, நான் என்னுடைய ரட்சிப்பை நான் என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளை இழந்து போகக்கூடாது. சிலர் நினைக்கிறோம், ஒரு நாள் என்னை கர்த்தர் ரட்சித்தார், நான் அவ்வளவுதான், என்னுடைய வாழ்க்கை முழுதுமாய் ரட்சிக்கப்பட்டது அப்படின்னு அல்ல. ஒவ்வொரு நாளும் இந்த ரட்சிப்பின் பாதையில நடப்பதற்கு, அவருடைய ஜனமாய் நான் தென்படுவதற்கு என்னுடைய ரட்சிப்பை நான் காத்துக்கொள்ளணும். அதுதான் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம் கடைசி பகுதி சொல்லுகிறதுங்க. அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பை நிறைவேறும்படி பிரயாசப்படுங்கள். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்னுடைய ரட்சிப்பை சரி செய்து கொள்ளும்படி, இல்ல ரட்சிப்பை நிறைவேற பிரயாசப்படணும். என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் என்னை ரட்சிப்பின் பிள்ளையார், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்பதிலிருந்து என்னை தள்ளி விழ தள்ளுவதற்கு சத்ரு அநேக திட்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் அதிக பயத்தோடு கூட நடுக்கத்தோடு கூட என்னுடைய ரட்சிப்பை காத்து கொள்வதற்கு நான் பிரயாசப்படணும். என்னுடைய ரட்சிப்பை நிறைவேறும்படி நான் பிரயாசப்படணும். இந்த காலை வேளை சொல்றேன், கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னது? ரட்சிக்கப்பட்ட ஜனமே. அதற்கு அப்புறமா தான் அந்த 4 குறிப்புகளை, 4 காரியங்களை கர்த்தர் சொல்றார். முதல் காரியம் என்னது? உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும். அவர் எனக்கு கேடகமா இருக்கிறார். அவர் எனக்கு, தேவன் எனக்கு கேடகம்னா சகாயம்னா என்ன சொல்லப்படுகிறது? உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு உதவுகிற தேவனா இருக்கிறார். சகாயம் செய்யும் கேடகம். கர்த்தர் நமக்கு சகாயம் செய்யும்படி, உதவி செய்யும்படி அவர் எனக்கு கேடகமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீதிமொழிகள்ல இப்படி ஒரு வசனம் இருக்கு பாருங்க, உத்தமமாய் நடக்கிறவனுக்கு கர்த்தர் கேடகமாய் விளங்குகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பார்வையில உத்தமம்னா என்னது? ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் என்னுடைய ரட்சிப்பை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நான் தேவனுடைய சந்நிதியின் முன் நான் நிக்கணும். எப்பொழுதுமே ஆலயத்திற்கு வரும்போது அவருடைய சன்னதி முன் நிற்பது அல்ல, அவருடைய சன்னதி முன் நிற்பது என்பது என்னது?
என்னுடைய வேலை ஸ்தலத்திலும் என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலும் என்னுடைய ரட்சிப்பை நான் உறுதி செய்து கொள்ளணும். நான் ரட்சிக்கப்பட்டனா என்பது ஒரு கேள்வியா எனக்கு இருக்கக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ரட்சிக்கப்பட்டவள் என்பதில் ஒரு உறுதித்தன்மை வேணும். இல்ல? ஹல்லேலூயா. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்துல சொல்லப்பட்டதுல அவர் தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலமுமா இருக்கிறேன். ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, நீ புறப்பட்டு உன்னுடைய நான் காட்டுகிற தேசத்துக்கு போ, உன்னுடைய இனத்தை விட்டு போ, உன்னுடைய இடத்தை விட்டு போ, நீ வைத்திருக்கிற எல்லாவற்றையும் எல்லா உறவினர்களையும் விட்டுட்டு போன்னு சொல்றாரு. அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். அப்ப ரட்சிக்கப்பட்டவன் என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாய். அதனால்தான் சொல்கிறது, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்னுடைய ரட்சிப்பு நிறைவேறும்படி நான் பிரயாசிக்கணும். ரட்சிப்பு கர்த்தர் கொடுக்கிறாரு, சரி, என்னை நானே ரட்சித்துக் கொள்ள முடியாது. ஆனால் அந்த ரட்சிப்பை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய என்னுடைய வேலை. இந்த முதல் காரியத்துல ஏன் நான் இவ்வளவு நேரம் உங்களோடு கூட பேசுகிறேன்? நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ரட்சிக்கப்பட்டவள் என்பது எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய கீழ்ப்படிதல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தேவனுக்கு தெரியும், எனக்கு தெரியும். மற்றவர்கள் முன்பதாக நான் பாசாங்கு செய்வது அல்ல. என்னை நானே காத்துக் கொள்வதற்கு என்னுடைய அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் நான் என்ன செய்யணும்? ரட்சிப்பை காத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் பாருங்களேன். அடுத்தது என்ன சொல்லப்பட்டிருக்குது? உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமுமா இருக்கிறார். அவரே பட்டயமும் அவர்தான். ஹல்லேலூயா. எனக்கு கேடகம். நீங்க மறுபடியும் நினைவில் கொள்ளும்படி நான் சொல்றேன், கிறிஸ்தவ வாழ்க்கை விசுவாச ஜீவியம் என்பது நான் போர்க்களத்தில் நிற்பது போல ஒரு காரியம். நான் போர்க்களத்தில் நிற்கக்கூடிய ஒரு மனிதனாய் மனுஷியாய் இருக்கும்போது சத்ருனுடைய தாக்குதல் எந்த பக்கத்துல இருந்தும் எனக்கு வரலாம். ஆனால் அவரே எனக்கு கேடகமாய் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்ப்பா. அடுத்து சொல்றாரு, நான் உனக்கு பட்டயமாய். இந்த கேடகம் எதை குறிக்கிறது? பாதுகாப்பை குறிக்கின்றது. என்னுடைய உதவி எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுக்கிறேன், எனக்கு சகாயம் பண்ணுகிற கர்த்தரையே நாடுகிறேன். அப்போ இந்த சகாயம் பண்ணுகிற கேடகமா இருக்கிறாரு. அடுத்து சொல்றது மகிமை பொருந்திய பட்டயம், மேஜஸ்டிக் அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு ஹெல்ப் பண்றவராய் உதவுகிறவராய் கேடகமா இருக்கிறாரு. ரெண்டாவது மகிமை பொருந்திய பட்டயமா இருக்கிறாரு. பட்டயம் என்பது என்னது எல்லாருக்கும் தெரியும், அவருடைய வார்த்தை, ஆவியின் பட்டயம். இந்த பட்டயமா எனக்கு இருக்கிறாரு இல்ல, நான் போய் யாரிடத்துலையும் சண்டை செய்யணும், தாக்குதலை உண்டாக்கணும். முதலாவது பாதுகாப்பு, இரண்டாவது எனக்கு எதிர்கொள்ளுகிறவரை அவர் என்ன செய்கிறார்? தாக்குகிறார். அதனால சொல்றார், யுத்தம் என்னுடையது, உங்களுடையது அல்ல. உங்களை யாராவது ஒருவேளை காயப்படுத்திருக்கலாம், உங்களை யாராவது துக்கப்படுத்திருக்கலாம், நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு ஏன் இவர்கள் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லி யோசிக்கலாம். அவர்களை குறித்து நீங்க அவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறது அவசியம் இல்லை. கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்களுக்காக போராடுகிறார்.
உங்களுக்காக அவர் என்ன செய்கிறார்? யுத்தம் செய்கிற தேவனா இருக்கிறார். இந்த காலை வேளையில அவர் உங்களை சகாயம் செய்கிறார். உங்களுக்கு சகாயம் செய்கிற தேவன், உங்களை மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஆனா இதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு முதலாவது காரியம் என்னது? ரட்சிக்கப்பட்ட ஜனமே. அல்லேலூயா. இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கரெக்ட் தான். ஆனால் ரட்சிக்கப்பட்ட இந்த மாதத்துல என்னுடைய ரட்சிப்பை நான் காத்துக் கொள்வதற்கு அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் கூட நான் என்னுடைய ரட்சிப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவரையே சார்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்புறம் மூணாவது பாருங்க, மூணாவது காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ரெண்டாவதுலயே நம்ம பார்க்கலாம் பாருங்க. அவர் என்னவா? அவர் நமக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமா இருக்கிறார். இதே 33ஆம் அதிகாரத்துல, Deuteronomy 33ஆம் அதிகாரத்துல 27வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அனாதி தேவன், everlasting God is my help, is my refuge. அனாதி தேவன் எனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் இல்ல எனக்கு ஆதாரம். அடுத்த வார்த்தை பாருங்களேன், அவர் சொல்லப்பட்ட காரியம், அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். இது யார் சொல்றா? மோசே. தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட மோசே அவருடைய ஜனங்களுக்கு தன்னுடைய கடைசி வரிகளை அவன் எழுதுகிறான். தேவன் கொடுத்த வார்த்தைகளை கொண்டு இஸ்ரவேலை பலப்படுத்துகிறான். அவர்களை பயத்தின் மத்தியில் வாழக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர் உனக்கு என்ன செய்கிறாரு? அழித்து போடு என்று கட்டளை இடுகிறார். தேவனே இதை செஞ்சிருக்கலாமே. சில நேரங்களில கர்த்தரை இது எனக்கு செய்திருக்கலாமே, நான் அமைதியா இருக்கிறேன், கர்த்தர் செய்யட்டோம்னு நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு சில காரியங்களை செய்கிறார். அவருடைய பலத்தை சார்ந்து இருக்கும்போது சில காரியங்கள் இது முடியாத காரியமா இருக்குது, அவரே செஞ்சுட்டுமே, எனக்கு பயமா இருக்குது, இது எப்படி நடக்குமோ எனக்கு தெரியல, திகைப்பா இருக்குது, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஆனால் அவரோடு கூட அந்த ரட்சிப்பின் ஜனமா இருக்கும்போது அவர் எனக்கு தேவனா இருந்து அந்த காரியத்தை நான் செய்யும்படி என்னை கர்த்தர் என்ன செய்யறாரு? பலப்படுத்துகிறார், என்னை பலம் ஊட்டுகிறார்ல. அதுதான் அந்த பட்டயத்தினால் செய்யக்கூடிய காரியம் பாருங்க. அடுத்தது நான்காவது காரியம் என்னதான்? உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஹல்லேலூயா. யார் இந்த சத்துரு? என்னை முன்னேற முடியாதபடி, என்னுடைய வாழ்க்கையில நான் தலை தூக்க முடியாதபடி, ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் இன்னும் அதிகமாய் வளர்ந்து விட முடியாதபடி, என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் என்னை நெருக்கி தள்ளி என்னை இன்னும் அதிகமாய் தேவனுடைய பாதத்துல காத்திருக்க முடியாதபடி சத்துருவானவன் என்ன செய்யறான்? என்னை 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 எப்படியோ ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி என்னை மட்டுப்படுத்தி தேவனுடைய சன்னிதானத்துல நான் சேரக்கூடாதபடி என்னை தள்ளுகிற ஒரு சத்துருவானவனுடைய காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அவன் இச்சகம் பேசி அடங்குவான். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, the greatness of his power, enemy shall surrender.
தேவனுடைய வல்லமையினாலதான் இந்த சத்ரு என்ன செய்ய முடியும்? வாய் பேச முடியாதபடி அடங்க முடியும். ஒரு வசனத்தை கூட நான் பார்க்கிறேன். சங்கீதக்காரன் இப்படி எழுதுகிறான் பாருங்க. சங்கீதம் 66 3ஆம் வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது. Psalm 66 verse 3ல, தேவனை நோக்கி உமது கிரியைகள் எவ்வளவு பயங்கரமா இருக்கு, உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறீர், உமது மகத்துவமான வல்லமையின் நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஹல்லேலூயா. என்னுடைய செயல்னால் அல்ல, என்னுடைய இன்டெலிஜென்சி அல்ல, என்னுடைய சாமர்த்தியம் அல்ல, தேவனுடைய பராக்கிரமத்தினால் என்ன செய்வான்? சத்துருக்கள், சத்ருவானவன் இச்சகம் பேசி அடங்குவான். இந்த காலை வேளையில சொல்றேன், உங்களை நெருக்கி தள்ளி கொண்டிருக்கிற காரியம் என்னவோ, உங்களுடைய சிந்தையில் போராட்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையில், குடும்பங்களில், வேலைகளில் உள்ள உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்கும் என்பது எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்றேன், இந்த மாதத்துல நான் என்னுடைய ரட்சிப்பை நான் உறுதி செய்து கொண்டு அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்னுடைய ரட்சிப்பு நிறைவேறும்படி நான் பிரயாசப்படுகையில் அவர் எனக்கு கொடுக்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? உன்னுடைய சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு நல்ல வார்த்தை பாருங்க. இது வெறும் வார்த்தைகளாய் அல்ல, எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அநேகர் வாசிக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அது சாத்தியமாகிறது, ஒரு சிலருக்கு அது அந்த சத்தியத்தை கை கொள்ளுகிறார்கள், சுதந்திரிக்கிறார்கள். இந்த காலை வேளையில சொல்றேன், நீங்களும் சுதந்திரிக்கிற கூட்டத்தாராய் மாற வேண்டும் என்று சொல்லி நான் கர்த்தரிடத்துல வேண்டுதல் செய்கிறேன். அடுத்தது ஐந்தாவது காரியம் பாருங்களேன். ஐந்தாவது என்ன சொல்லப்பட்டிருக்குது? அவர்கள் மேடுகளை மிதிப்பா என்று சொன்னான். ஹல்லேலூயா. அவர்களுடைய மேடுகளை மிதிப்பா என்று சொல்லி சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யாருடைய மேடுகள்? என்னுடைய சத்துருக்கள் அவர்கள் சேர்த்து வைத்த காரியத்தை கர்த்தர் உங்களை என்ன செய்வாரு? அந்த ஸ்தானத்துல கொண்டு போய் நிறுத்துவார். தேவனுடைய செய்கை அதுதான் இல்ல? இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலிருந்து வழி நடத்தி கொண்டு அவர் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்த தேவன் என்ன செய்தாரு? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு அவர்களை கொண்டு போகும்போது அந்த தேசத்துல பெரிய குடிகள் இருந்து கொண்டுதான் இருந்தாங்க. அவர் என்ன செய்தாரு? 7 ஜாதிகளை துரத்தி உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொன்னான். இன்னைக்கு காலையில நான் சொல்றேன், உங்களுடைய வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், உங்களுடைய குடும்ப காரியங்களில் இருக்கலாம், எந்த ஸ்தானத்திற்கு நீங்க போக முடியாதபடி சத்ருவானவன் உங்களை தடுத்து நிறுத்துகிறானோ அதை சொல்றாரு, கர்த்தரே அதை செய்வார். அதை தான் சொல்லப்பட்டது, நீங்கள் அவர்களுடைய மேடுகளை மிதிப்பா என்று சொன்னார். ஹல்லேலூயா. இதே வார்த்தை தான் எண்ணாகமம் 33ஆம் அதிகாரத்தின் 52வது வசனத்தை நான் உங்களுக்காக படிக்கிறேன். Numbers chapter 33 verse 52. அவர்களுடைய எல்லா சிலைகளையும் வார்ப்பிக்கப்பட்ட அவருடைய எல்லா விக்கிரகங்களையும் அழித்து அவர்கள் மேடைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு? இவரை நீ குடியிருந்து சுதந்திரிப்பாய். இது யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை? யோர்தான் நதியை கடந்து போன இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை. யோர்தான் ஒரு நதியை கடந்து எரிகோவுக்கு போறாங்க. ஒரு பெரிய ஒரு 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 பட்டணமா இருக்குது. அந்த பட்டணத்தை நீங்க சுதந்திரிப்பீங்க. அவர்களுடைய மேடுகள் என்ன அர்த்தம்? அவருடைய உயரமான ஸ்தலங்களுக்கு அதெல்லாம் நீங்க மிதிச்சு போடுவீங்க. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த தேவ வசனம் என்னது? அவர் எனக்கு சகாயம் செய்யும் கேடகமா இருக்கிறார். என்னை மகிமை பொருந்திய பட்டயமாய் அவர் இருக்கிறார். மூன்றாவதாக சொல்லப்பட்டது, என்னுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். அவர்களுடைய மேடுகளை நான் என்ன செய்வேன்? மிதிப்பேன். ஆனா இது எல்லாவற்றிற்கும் முதன்மையான காரணம் என்னது? ரட்சிக்கப்பட்ட ஜனமே. இந்த ரட்சிப்பு எப்படி வரும்? அனுதினமும் என்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும். நான் work out your salvation and fear and trembling இருக்குல்ல, நம்ம பார்த்த அந்த வேத வசனம், என்னுடைய ரட்சிப்பை உறுதி செய்து கொள்ளும்படி பயத்தோடும் நடுக்கத்தோடும் நான் தேவனுடைய சன்னிதானத்துல நான் பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவருடைய சந்நிதியில காணப்படும் போது கர்த்தருடைய ரட்சிப்பை நான் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறேன். ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய செயல் என்னவா இருக்கும்? உலகத்தான் போல அல்ல. உலக மனிதர்களைப் போல நான் இருக்கக்கூடாது. உலக மனிதர்களைப் போல சிந்திக்க கூடாது. உலக மனிதர்களைப் போல நான் பேசக்கூடாது. அப்ப என்னுடைய வாழ்க்கை வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கணும். என்னுடைய வாழ்க்கை வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கணும்னு சொல்லி என்ன செய்யறாரு கர்த்தர் எதிர்பார்க்க. அதுதான் பாருங்க, எபேசியர் 2:2 இப்படியாய் சொல்லப்படுகிறது. எபேசியர் 2:2 நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்களே. ஹல்லேலூயா. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாகிய இந்த பிரபஞ்சத்தின் தேவனாகிய அவனுடைய ஆவியை கேற்றது போல நீங்க நடந்து கொண்டீங்க. என்னுடைய வாழ்க்கை இந்த மாதத்துல ஒரு தீர்மானத்தை எடுங்க. கர்த்தாவே, இந்த 2024 பாதி வருஷத்தை நான் கடந்துட்டேன், எனக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. கர்த்தாவே, கொடுக்கப்பட்ட இந்த நாட்களில என்னுடைய ரட்சிப்பை நான் உறுதி செய்து கொள்ள, காத்து கொள்ள, நிறைவேற்றும்படியாக அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் நான் உம்மை சேவிக்கணும். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு தேவன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், நீ புறப்பட்டு வா, நீ இந்த ஜனங்களை விட்டுட்டு வா. அவன் இருந்த இடம் அவனுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடமா தான் இருந்தது. ஆனால் ஒரு புதிய ஸ்தானத்துக்கு அவனை கர்த்தர் ஆயத்தப்படுத்துறார். ஒரு புதிய மனிதனாக கோத்திரத்தின் பிதாவாகிய அவனிடத்திலிருந்து பிறக்க போகின்ற ஒரு பிள்ளைகளை கொண்டுதான் கர்த்தர் என்ன செய்யறாரு? இஸ்ரவேலாய் ஒரு கூட்டத்தை அவர் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டார். எனக்கு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கற்ப பிறப்ப கர்த்தர் ஒரு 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 பெரிய ஜனமாய் கர்த்தர் என்ன செய்திருக்கார்? தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
இந்த உருவாகும் படலத்துல கர்த்தர் இந்த காரியத்தை உருவாக்கணும்னு சொல்லி தீர்மானித்த பிறகு நாம் என்னுடைய ரட்சிப்பை நான் காத்து கொள்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னுடைய கேடகமாய் இல்ல, எனக்கு உதவி செய்யும் சகாயம் செய்யும் கேடகம். இந்த காலை வேளையில ஒண்ணு நல்லா தீர்மானிச்சுக்கோங்க, கர்த்தரை போல நமக்கு உதவுபவர் ஒருவரும் இல்லை. ஓரளவு சில மனிதர்கள் நமக்கு உதவி செய்யலாம், அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனா எல்லாவற்றையும் இந்த ஹோல்சம் ப்ராப்ளத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? தீர்ப்பதற்கு அவர் எனக்கு போதுமானவரார். அவர் எனக்கு கேடகமா இருக்கிறார். சத்ருவானவன் எந்த திசையிலிருந்து நம்மளை தாக்குவான்னு தெரியாது. இன்னைக்கு நம்ம வெளியில போறோம், நாம் வேலைகளை செய்கிறோம், திரும்பி வீட்டுக்கு வருவது தேவனுடைய கிருபை. சாதாரணமாய் நம்ம வாழ்க்கையில நாம் நடக்கின்ற காரியங்களை ஒருவேளை அவருடைய கிருபை நாம் உதாசீனப்படுத்துகிறோம். அவர் எனக்கு கேடகமா இருக்கிறார். அவர் எனக்கு சகாயம் பண்ணும்படி, எனக்கு உதவும்படி எனக்கு ஒரு கேடகம். கேடகம் எப்படி உதவுகிறது? சத்ருவனுடைய ஆயுதங்களுக்கு, சத்ருவனுடைய அக்னி ஆஸ்திரத்திற்கு என்னை கேடகம் என்ன செய்கிறது? என்னை விலக்கி பாதுகாக்கிறது. நம்ம ஒருவேளை நினைக்கலாம், எல்லாரையும் போலதான் எனக்கு நான் வெளியில போறேன், வெளியில போயிட்டு நான் மறுபடியும் திரும்பி வரேன் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் நம்மை காக்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறிதான். நாம் சரீரத்துல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் அநேக உறுப்புகள் இயங்கிக் கொண்டே இருக்குது. நமக்கு கண்ணில் ஒருவேளை தெரியல, ஆனால் ஏதோ ஒரு உறுப்பு இல்ல ஏதோ ஒரு நர்வ் சிஸ்டம் சரியா இயங்கலைன்னா நம்முடைய உடல் செயலற்றதாய் மாறி போகுது. அப்போ கர்த்தர் என்னுடைய படைப்பை எவ்வளவு அற்புதமாய் நேர்த்தியாய் செய்து என்னை நடத்தி வருகிறார். இப்படி சின்ன சின்ன விஷயத்தை எல்லாம் நாம் யோசித்து பார்த்து கர்த்தரை துதிப்போமே என்றால் அவருடைய பாதுகாவலின் கரம் என்னோடு கூட இருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த காலை வேளையில நான் இந்த ஐந்து காரியங்களை உங்களுக்கு நான் மறுபடியும் நினைப்பூட்ட வாஞ்சிக்கிறேன். ஐந்து காரியம். முதலாவது, அவருடைய ரட்சிப்பின் ஜனமாய் நான் இருக்கிறேனா? நான் உறுதி செய்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு நாளும் நான் உறுதி செய்து கொள்ளக்கூடிய காரியம், இன்று நான் தேவனுடைய ரட்சிப்பின் ஜனமா இருக்கிறேனா? அவருடைய ஜனமா நான் இருக்கிறேனா? அவர் எனக்கு தேவனா இருக்கிறாரா? இல்ல நான் என்னுடைய வாழ்க்கையில நான் எனிஹாவ் எப்படி வேணாலும் நான் வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையை அவர் அறிந்து ஆராய்ந்து பார்க்கிறார். யாருமே இல்லாம தனிமையா இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையை ரட்சிப்பை நான் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் நான் காத்துக்கொள்றேனா? அப்படிப்பட்ட ஜனத்துக்கு தான் சொல்றாரு, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? உனக்கு சகாயம் பண்ணும் கேடகமா நான் இருக்கிறேன். அவர் எனக்கு உதவி செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறார். என மகிமை பொருந்திய பட்டயமா அவரே இருக்கிறார். மகிமை பொருந்திய பட்டயம், மேஜஸ்டிக்.
இல்ல? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒருவேளை நான் சாதாரணமான மனிதன் தானே, நான் அநேக காரியங்களை தோற்று போனவன் தானே, என்னுடைய வாழ்க்கையை பார்த்து அநேகர் நகைக்கக்கூடிய காரியங்கள் தானே நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன செய்யறார் தெரியுமா? உங்களை மகிமை பொருந்திய பட்டயமாய் இன்னையில இருந்து நீங்க உங்களுடைய நடை மகிமை பொருந்தியதா இருக்கும், உங்களுடைய பேச்சு மகிமை பொருந்தியதா இருக்கணும். இந்த 7வது மாசத்துல ஒரு தீர்மானத்தை எடுங்க. நான் என்னுடைய வாயை ஏதோ ஒரு காரியத்திற்கு நான் திறக்க போறதில்லை, மகிமை பொருந்திய வார்த்தை. இல்ல, பவுல் அப்படிதான் சொல்றான், நான் மனிதனுடைய நயவஞ்சகமான காரியங்களை பேசல, I demonstration the spirit and of power. என்னுடைய பேச்சு தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாய் அமையும். இந்த காலை வேளையில சொல்றேன், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களை சத்ரு நெருக்கக்கூடிய காரியங்கள் என்னவா இருந்தாலும் கூட கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமா இருக்கிறார். மகிமை பொருந்திய பட்டயமா இருக்கிறார். பட்டயம் என்ன செய்யும்? என்னுடைய சத்துருக்களை தாக்கும். ஒண்ணு டிஃபென்சிவா இருக்கு, இன்னொன்னு அஃபென்சிவா இருக்கு. ஒரு காரியம் எனக்கு பாதுகாப்பா இருக்குது, இன்னொரு காரியம் என்னுடைய சத்ருவை தாக்கக்கூடிய ஆயுதமாயும் இருக்குது. அதுதான் தேவனுடைய செயல். அதுதான் இல்ல? என்னை திருப்பி திருப்பி காத்து கொண்டே இருப்பது அல்ல, சத்ருவானவனுக்கு பதிலடி கொடுப்பதும் அவரே. நல்லா கவனமா கேளுங்க. உடனே நான் எந்திரிச்சு போய் உடனே ஒரு பதிலடி கொடுத்துடணும்னு இல்லை, கர்த்தரே அதை செய்கிறார். ரெண்டாவது, என்னை சுற்றி இருக்கின்ற சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை என்ன செய்து, அது என்னை காட்டிலும் ஞானவான்களா இருந்தாலும் கூட அவருடைய வார்த்தை என்னை அதிக ஞானவான்களாய் மாற்றுகிறது என்று சொல்லி நான் சங்கீதம் 119 நம்ம பார்க்கிறோம்ல. அவருடைய வார்த்தை என்னை ஞானவான, அதிக ஞானம் உள்ளவனா என்னை மாற்றுகிறது. ஹல்லேலூயா. அவருடைய பராக்கிரமத்தினால சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். சங்கீதம் 66ல பார்த்தோம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நான் திருப்பி பதில் சொல்லிட்டேன்னா நான் யாருன்னு சொல்லி காட்டணும்னு இல்லை, தேவனே அதை உங்களுக்காக செய்வார். சில நேரங்களில் என்னுடைய வாய்களை நான் அடைத்துக் கொள்வது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. நான் திருப்பி பேசுவது அல்ல, எனக்காக என் பட்சமாய் கர்த்தர் பேசுவார் என்று நான் அவருடைய கரங்களுக்கு விடும்போது சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார். அவர்களுடைய மேடுகளை நீ மிதிப்பாய். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. எனக்கென்று வைத்திருக்கின்ற காரியத்தை சத்ரு பறித்து கொண்டு அவன் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட கர்த்தர் என்னை அந்த ஸ்தானத்துல கொண்டு போய் வைப்பது அவருடைய திட்டமா இருக்கு. இல்ல, என்னுடைய நோக்கம் நான் உயர்ந்த ஸ்தானத்துல போகணும்னு அல்ல. என்னுடைய நோக்கம் எப்படி இருக்கணும்? ரட்சிப்பை காத்து கொள்ளுகிறவனாய் நான் இருப்பேன் என்றால், அவருக்கு கீழ்ப்படுகிற மகனாய் இருப்பேன் என்றால், என் சத்துருக்கள் என்னிலிருந்து பிடுங்கிக் கொண்ட உயர்ந்த ஸ்தானத்தை நான் என்ன செய்வேனா? மிதிப்பேன். மிதிப்பேனான்னு அர்த்தம், அவருடைய உயர்ந்த ஸ்தானம் என்னுடைய கால்களுக்கு கீழே தான் இருக்கு. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு மாதமாய், இப்படிப்பட்ட ஒரு ஜனமாய் கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தர் ஒரு ஜனத்தை தெரிந்து கொண்டால் அவர் மற்ற உலகத்தாரை போல வாழ்வதற்கு அல்ல, உலகத்தாரை போல இருப்பதற்கு அல்ல. நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை.
என்னுடைய நம்பிக்கை என்னவா இருக்கணும்? தேவன் எனக்கு சகாயர், தேவன் எனக்கு மகிமை பொருந்தியவர், அவரை மாத்திரம் நான் சார்ந்து இருப்பேன் என்றால், இந்த மாதத்துல நான் வாசித்த அந்த ஒரு வசனத்தின் 5 காரியங்களை நான் மனதில் நிறுத்தி கொண்டு தியானிப்போமே என்றால், இன்னும் அதிகமாய் என்னுடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள, இன்னும் அதிகமாய் அவரை விசுவாசிக்க, இன்னும் அதிகமாய் அவரை நேசிக்க இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். God bless you.